ராவணனை அழிச்சதுக்கு அப்புறமா அந்த பாவமெல்லாம் தன்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரத்துல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டுருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா சிவபெருமான் அவரே அவரை ஏன் கும்பிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, சிவபெருமானுமே மனுஷ ரூபம் தாங்கி இங்க பூலோகத்துல மானிட பெண்ணாக அவதரிச்சிருந்த அந்த மீனாட்சி அம்மாவை கல்யாணம் பண்றதுக்காக மதுரைக்கு ஒரு மானுட அவதாரம் எடுத்து சொக்கநாதராக அவர் வந்திருந்தப்ப அவரும் ஒரு சாமியை கும்பிட வேண்டிய நிலைமை உருவாச்சு. அப்படி கும்பிடும் போது அவர் எந்த சாமியை போய் கும்பிட்டாரு அப்படின்னு சொன்னா, பரமசிவனுக்கு மேல கடவுள் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த பரமன் தானே தன்னை கும்பிட்டுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கோயிலுடைய கருவறையில அமர்ந்த கோலத்துல ஒரே பீடத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறணும், ஒரே பீடத்துல தனித்தனி சன்னதிகளாக இல்லாம ஒரே பீடத்துல இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு கோலத்தை நிறைய கோயிலுடைய கருவறைகள்ல நம்மளால பார்க்க முடியாது. இந்த ரெண்டு சுவாமிகளும் தனித்தனி சன்னதிகள்ல இருப்பாங்க, இல்லைன்னா கொஞ்ச தூரம் விலகி விலகியாவது தனி பீடத்துல இருப்பாங்க. வாழகுருநாத சுவாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில குலசாமியுடைய கோயில்களில் பார்க்கும்போது அங்க சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரே பீடத்துல எப்படி கைலையங்கிரியில அவங்க உட்கார்ந்துருப்பாங்களோ அப்படி காட்சி கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தோற்றமானது இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுடைய கருவறைக்குள்ள இருக்கு. ஒரே பீடத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் உட்கார்ந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கும் போது இவங்களுக்கு முன்னால ஒரு லிங்கமானது பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கும். அந்த லிங்கத்தை இவங்க ரெண்டு பேரும் பூஜை செய்யறதாக ஐதீகம்னு சொல்லப்படுது. ஏன் சிவபெருமான் தானே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூசை பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, மீனாட்சி அம்மாவுடைய அவதாரம் நடக்கும்போது எந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ராசாக்களையும் ஜெயிச்சு முடிச்சு அப்புறம் கைலேங்கிரிக்கே போய் அங்க சிவபெருமான் கூட சண்டை போட்டு அவரையும் ஜெயிக்கிறதுக்காக இந்த அண்ட சராசரத்துக்கே சக்கரவர்த்தினியாக ஆகிறதுக்காக மீனாட்சி அம்மா தடாதகை பிராட்டி அங்க கைலாசத்துக்கு போய் நிற்கிறாங்க. அங்க சிவபெருமான பார்த்த மாத்திரத்துல தன்னுடைய பிறவியுடைய நோக்கம் யாரு, தான் யாரு அப்படிங்கிறத அந்த மீனாட்சி அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சியை கல்யாணம் பண்றதுக்காக மதுரைக்கு தானே வருவேன் அப்படின்னு சிவபெருமான் வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறமா மீனாட்சி அம்மா கைலாசத்திலிருந்து மறுபடியும் பூலோகம் வந்து சேர்றாங்க. சிவபெருமானும் மானுட ரூபம் தாங்கி சொக்கநாதனாக சுந்தரேஸ்வரனாக எந்த மதுரை மண்ணில மிதிச்சு கல்யாணத்தை முடிச்சுக்கிறாரு. எப்படி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான மாற்றமானது மதுரையுடைய